கஜானாவில் காசு இல்லாததால் விலைவாசியை தமிழக அரசு உயர்த்திவிட்டதாக முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு AIADMK சார்பில் நெல்லை சிந்து பூந்துறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முன்னாள் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் VM Rajalakshmi கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது நீட் தேர்வு ரத்து உள்ளிட்ட எந்த ஒரு வாக்குறுதியையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை எனவும், AIADMK ஆட்சியில் அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு மருத்துவ படிப்பில் 7.5% இட ஒதுக்கீட்டை முன்னாள் முதலமைச்சர் EdapadiPalaniswamy கொண்டு வந்தார் எனவும் தெரிவித்தார். கஜானாவில் காசு இல்லாததால் மக்கள் மீது வரி சுமையை திமுக அரசு அதிகரித்து விட்டது எனவும், திட்டங்கள் என்ற பெயரில் கொள்ளையடிப்பதன் மூலம் விலைவாசியையும் உயர்த்தி விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த கூட்டத்தில் AIADMK அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆனால் இப்போ இருக்கிற விடியா திமுக அரசு அம்மா கொடுத்த திட்டத்தை எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டாங்க. சரி, நீங்கள் என்னாச்சும் தேர்தல் வாக்குறுதியாக 523 வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே, அதில் ஒரு 10 வாக்குறுதிகளாச்சும் நிறைவேற்றிருக்கீங்கன்னு பார்த்தா இல்லை. மக்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து பண்ணுறேன்னு சொன்னாங்க. வருஷம் நாளாச்சு, இது வரைக்கும் நீட் தேர்வை ரத்து பண்ணலை. கேட்டால் அதுக்கு எங்களுக்கு சூட்சமம்லாம் தெரியும், கண்டிப்பாக நாங்கள் நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. கையெழுத்து வாங்கி கையெழுத்து வாங்கி குப்பையில் தான் போட்டாங்களே தவிர அந்த மாணவ செல்வங்களுக்கு எந்த இதுவுமே இவங்க செய்யவே இல்லை. இப்போ இருக்கிற முதலமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு பார்த்தா, எந்த இதில் முதலமைச்சராக இருக்கிறான்னு பார்த்தா, அவர் பையனை துணை முதலமைச்சராக கொண்டு வந்ததில் அவர் நம்பர் 1 முதல்வராக இருக்கார். சட்ட ஒழுங்கு கெட்டு போனதில் நம்பர் 1 முதல்வராக இருக்காது. எந்த பிரச்சனை வந்தாலும் எங்கே எஃப்ஐஆர் போட ஆரம்பித்தாலும் அதில் யார் வந்து உள்ளே இருக்கான்னு பார்த்தா திமுககாரங்க தான் இருக்காங்க. விலைவாசி ஏற்றிருச்சு, மக்களுக்கு எல்லா திட்டமுமே நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் விலைவாசியை மட்டும் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நீங்கள் விலைவாசியை ஏற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னா, எங்களுக்கு கஜானால பைசா இல்லை, அதனால் மக்கள்கிட்ட இருந்து வரிப்பணமாக நாங்கள் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரிப்பணத்தை மகளிர்களுக்கு 1000 ரூபா உதவித்தொகையை அனைத்து மகளிர்கள் கொடுக்கலாம்ல, அதுலேயும் பாகுபாடு. இப்படி மக்களை வஞ்சிக்கின்ற அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.